வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான 4 கோடி மதிப்பு கொண்ட 3440 சதுரடி சொத்து மீட்பு. திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி உடனுறை ஸ்ரீ வடிவுடையம்மன் திருக்கோயிலுக்கு சொந்தமான சுமார் 3440 சதுரடி நிலத்தை திருவொற்றியூர் மேற்கு மாடவீதி வடக்கு ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் வணிக பயன்பாட்டிற்காக எம்.எஸ். சுந்தரேசன் என்பவருக்கு விடப்பட்ட இடத்தை பிற்காலத்தில் ஞானப்பிரகாசம் என்பவர் ஆக்கிரமித்து வைத்திருந்தார். இது குறித்து வழக்கு நடத்தப்பட்டு திருக்கோயில் இணை ஆணையாளர் உத்தரவின் பேரில் இன்று 20.02.2025ல் அந்த இடத்தை துணை ஆணையாளர் சிவக்குமார், திருக்கோயில் உதவி ஆணையாளர் கே.எஸ். நற்சோணை, தனி தாசில்தார் திருவேங்கடம் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் தண்டையார்பேட்டை ஆய்வாளர் அறிவுசெல்வி அந்த கட்டிடத்திற்கு சீல் வைத்து திருக்கோயில் நிர்வாகத்திற்கு கையகப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் காவல்துறை அதிகாரிகளுடன் திருக்கோயில் பணியாளர்கள் சந்தானம், விஜயகுமார் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.